Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆசிரியர் தின கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கட்டுரைன்னா இந்த குறிப்பு சட்டகத்தோட எழுதுங்க. பேச்சு போட்டிக்குன்னா டாபிக்ஸ் எதுவுமே இல்லாம, டாபிக்ஸ்லாம் இல்லாம, இந்த முன்னுரை இந்த டாபிக்ஸ் எதுவுமே இல்லாம டைரக்டா நீங்க ஸ்பீச் மட்டும் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் தின கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை எழுததா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஆரம்பிங்க. குறிப்பு சட்டகம்ன்றது உங்களுக்கு என்னென்ன டாபிக்ல எல்லாம் நம்ம இந்த கட்டுரை கொடுக்க போறோமோ அந்தந்த டாபிக்ஸ்லாம் நம்ம ஃபர்ஸ்டே நம்ம ரைட் பண்ணிடணும். சரிங்களா? நீங்க எக்ஸாம்க்கு எழுததா இருந்தாலும் சரி, இல்ல காம்படிஷனுக்கு எழுததா இருந்தாலும் சரி, குறிப்பு சட்டகம் மறக்காம எழுதுங்க. உங்களுக்கு அதுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் உண்டு ஃப்ரெண்ட்ஸ். குறிப்பு சட்டகம், முன்னுரை, ஆசிரியர் தின வரலாறு, புனிதமான ஆசிரியர் பணி, எதிர்கால தலைமுறையின் வேர், சமுதாயத்தில் ஆசிரியர் பங்கு, முடிவுரை. முன்னுரை. கல்வி என்பது ஒரு மனிதனின் மிக முக்கிய அங்கமாக உள்ளது. அந்த கல்வியை சிறு வயதில் இருந்து சரியான தருணத்தில் மாணவர்களுக்கு செதுக்கி வழங்குபவர்கள் ஆசிரியர்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை போற்றி கொண்டாடும் தினமாக ஆசிரியர் தினம் உள்ளது. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்ற ஔவையின் சொல்லுக்கு ஏற்று ஆசிரியர் என்பவர் கடவுளுக்கு நிகராக பார்க்கப்படுபவர் பார்க்கப்படுபவர்கள். மாணவர்களுக்கு நல்லொழுக்கம், பண் பண்பாடு, அறிவு, கல்வி என அனைத்தையும் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். ஆசிரியர் தின வரலாறு. ஆசிரியர் பணியை புனிதமாக கருதிய டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இந்தியாவில் ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. கல்விக்காகவும் மாணவர்களை வழிநடத்துவதற்காகவும் உழைக்கும் ஆசிரியர்களை கொண்டாடும் தினமாக இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. புனிதமான ஆசிரியர் பணி. கல்வியை வழங்கும் ஆசிரியர் பணி என்பது புனிதமானதாகும். மாணவர்களின் அறிவு திறனையும் குணநலன்களையும் வடிவமைப்பதில் ஆசிரியர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். வரலாற்றை உருவாக்க எதிர்கால சந்ததியை சீரமைப்பவர்களாக ஆசிரியர்கள் உள்ளனர். ஒருவரிடம் நண்பனை, வழிகாட்டியை, பெற்றோரை, இறைவனை ஒன்றாக பார்க்க முடியும் என்றால் அது ஆசிரியர் மட்டுமே. எதிர்கால தலைமுறையின் வேர். அறியாமை என்ற இருளில் மூழ்கி இருப்பவர்களுக்கு கல்வி என்னும் விளக்கை ஏற்றி வழிகாட்டுகிற புனிதமான பணியை ஆசிரியர்கள் செய்கின்றனர். ஒரு மாணவனின் நிலை, திறன், ஆர்வம் என அனைத்தையும் அறிந்து தன்னலம் கோராமல் அவனுக்காக உதவும் மகத்தான குணம் கொண்டவர்கள் ஆசிரியர்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்ற பழமொழிக்கு ஏற்ப மாணவர்களுக்கு கண் தருபவர்கள் ஆசிரியர்கள் ஆசிரியர்கள்தான் என்று சொன்னால் மிகையாகாது. தங்களின் திறன், அறிவு, ஆற்றல் ஆகியவை அளித்து எதிர்கால தலைமுறைக்கு ஆசிரியர்கள் வேராக திகழ்கின்றனர்.
சமுதாயத்தில் ஆசிரியர் பங்கு. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற வாசகம் எல்லோருக்கும் நினைவிருக்கும். பெற்ற தாய் தந்தைக்கு பின்னர் குருவே, அதற்கு பின்னர்தான் தெய்வம் கூட என்று பொருள் தரும் இந்த வாசகம் முழுக்க முழுக்க உண்மை. சமுதாயத்தில் ஒரு மனிதன் தன்னை அங்கமாக்கிக் கொள்ள கல்வி என்பது எவ்வளவு முக்கியம். அப்படிப்பட்ட கல்வியை ஆசிரியர்கள் எந்தவித சுயநலனும் இன்றி தருவது எத்தனை சிறப்பு பெற்றது. நாளைய விஞ்ஞானியை, பொறியாளரை, கல்வியாளரை, எழுத்தாளரை, கலைஞரை, தலைவரை உருவாக்குவது ஆசிரியர்களே. நாட்டின் பொருளாதாரம் முதல் நாட்டின் பொருளாதாரம் முதல் சமூகம் வரை ஒரு மனிதனின் அனைத்து கட்ட வளர்ச்சியிலும் ஆசிரியர்களின் பங்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முடிவுரை. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்ற குறளுக்கு ஏற்று தன் மகன் சான்றோன் என தாய் பெருமை கொள்வது போன்று தன்னுடைய மாணவர்களின் வளர்ச்சியை பார்த்து பெருமை கொள்பவர்கள் ஆசிரியர்கள். இப்படிப்பட்ட பெருமை மிகு பணியை அயராது செய்யும் ஆசிரியர்களை போற்று போற்றி இந்த இடத்துல போற்றின்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. போற்றி கொண்டாட ஒரு நாள் போதாது. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் அவைலபிளா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அதுல ஸ்போக்கன் ரிலேட்டடான வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு வேணும்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.